வணக்கம். எங்களோட சுவிஸ் தமிழ் ஊடக மையத்தின் அழைப்பேற்று எங்களுக்கு குறுகிய நேரத்தை ஒதுக்கி தந்ததுக்கு முதற்கண் சுவிஸ் ஊடக மையத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்தும் எங்களோட தமிழில் பேசுகிறதுக்கான ஒரு அரிய வாய்ப்பு அமைச்சரோட கிடைச்சிருக்கு. அதுக்கும் எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி. அந்த வகையில் நாங்கள் முதலாவதாக உங்களோட பயணம் தொடர்பாக, சுவிஸ் பயணம், இந்த உத்தியோக பயணம் தொடர்பாக உங்களோட கேட்கிறோம். என்ன விடயம் தொடர்பாக இந்த பயணம் அமைந்தது உங்களோட சுவிஸ்?
முதலே நான் இந்த சந்தர்ப்பத்தை தந்தமைக்கு நான் உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை இலங்கை அரசாங்கம் சார்பாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அத்தோடு நான் இலங்கையிலிருந்து இந்த சுவிஸ் விஜயத்துக்கு முக்கிய காரணம் இந்த நாட்களில் ஐநா சபை சம்பந்தப்பட்ட சிடோ சமவாயம் நடந்து கொண்டிருக்குது இந்த ஜினீவா நகரத்தில். அதில் ஒவ்வொரு நாள் இந்த 3ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி 3ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதி வரையில் பல்வேறுபட்ட நாடுகளுடைய பெண்கள் சம்பந்தமாக, குழந்தைகள் சம்பந்தமாக உள்ள பிரச்சினைகளை பற்றி பேசுவதற்காகவும், அந்த மனித உரிமைகள் என்ற வகையில் பெண்களுடைய சிறுவர்களுடைய உரிமைகளை தொடர்பாக பேசுவதற்காக அந்த இருக்கின்ற அந்த சமுதாயத்தில் கலந்து கொள்வதற்காகத்தான் நான் இங்கே ஜினீவா இருக்கின்ற அந்த சிடோ மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக நான் வந்தேன். அத்தோடு நான் சொல்ல வேண்டிய விடயம்தான், அங்கே பல்வேறு பிரச்சனைகளை பற்றி பேசப்பட்டது. அதாவது 4 வருடத்துக்கு ஒரு முறை நாங்கள் ஒரு நாடு என்ற வகையில் பெண்கள் தொடர்பாக, குழந்தைகள் தொடர்பாக இந்த சீடோ மாநாட்டுக்கு அறிக்கை சமர்ப்பிக்க வேணும். அது மட்டுமல்லாமல் அந்த இருக்கின்ற 4 வருடங்களுக்கு ஒரு முறை வைக்கின்ற இந்த மாநாட்டில் நாங்கள் அரசாங்கம் என்ற வகையில் கலந்து கொள்ளவும் தேவை. ஆனால் இலங்கையில் இவ்வளவு காலமும் அதிகாரிகளை மட்டுமே அனுப்பிவிட்டுட்டு இவ்வளவு காலம் இருந்தார்களே தவிர அந்த அரசாங்கத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு அமைச்சரும் பொறுப்பேந்த எந்த சம்பவங்களை நாங்கள் கேள்விப்படையில. 1951ஆம் ஆண்டிலிருந்து நாங்கள் இந்த சமுதாயத்தில் உள்வாங்கியிருக்கின்றோம். இதுதான் இலங்கையில் முதன் முதலாக அமைச்சர் அந்த விடயம் தொடர்பாக சம்பந்தப்பட்ட அமைச்சர் ஒருவர் முதன் முதலாக இந்த மாநாட்டில் கலந்து கொண்ட சம்பவம் இது. அரசாங்கம் சார்பாக நான் அதற்காகத்தான் நான் வந்திருந்தேன்.
அந்த வகையில் தற்போதைய புதிய அரசாங்கம் தின் மீது சிங்கள மக்களும் சரி தமிழ் மக்களும் சரி தமது விருப்பை அல்லது நம்பிக்கையை வைத்திருக்கிறார்கள். நீங்கள் ஒரு மகளிர் அல்லது குழந்தைகள் அமைச்சர் என்ற வகையில் வடகிழக்கில் தற்போது குழந்தைகள் சிறுவர்களாக வேலைக்கு வீதியோர வியாபாரங்களில் ஈடுபடுகிறார்கள்.
குடும்ப வறுமை காரணமாக செயற்படுறார்கள். அந்த குடும்பத்தின் தலைமைத்துவம் இல்லாத காரணத்தால் அல்லது பெண்களின் வாழ்வாதாரம் சரியாக இல்லாத காரணத்தால் இவ்வாறு நிலைமை ஏற்படும். இது தொடர்பாக உங்களோட அமைச்சு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறது?
கட்டாயமாக எங்கள் இந்த நாங்கள் கலந்து கொண்ட சிடோ சமுதாயத்திலும் நாங்கள் வெளிப்படுத்த வேண்டிய ஒரு முக்கியமான காரணம் என்பதுதான் விமென் எம்பவர்மெண்ட். அதாவது தனித்தலைமைத்துவ குடும்பங்களுக்கு, பெண்கள் தலைமைத்துவம் கொண்ட குடும்பங்களுக்கு அரசாங்கம் என்ற வகையில் நாங்கள் என்ன செய்கின்றோம் என்றது. அது மட்டுமல்லாமல் கல்வியிலிருந்து விடப்படுகின்ற இடைநிறுத்தி கல்வியை இடைநிறுத்திட்டு வெளியேறுகின்ற மாணவர்களுக்கு, குழந்தைகளுக்கு நாங்கள் என்ன வகையான தீர்வுகளை கொடுக்கின்றோம் என்றதை இந்த சமுதாயங்கள் கூட எங்களிடம் கேட்கின்றது. ஆகவே நாங்கள் ஒரு புதிய அரசாங்கம் என்ற வகையில் நாங்கள் சொல்ல வேண்டும். நாங்கள் இப்போ பொறுப்பேந்தி 3 மாதங்கள் தான் ஆகின்றது. இந்த 3 மாத காலங்களுக்குள்ள எங்களுடைய அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்கள் கூறுகின்ற விடயம்தான், பாடசாலையிலிருந்து படிக்கின்ற எந்த ஒரு மாணவர்களுடைய கல்வி சுமையும் எந்த ஒரு தாய் தகப்பன் மீதும் போகக்கூடாது என்றது அவருடைய ஒரு அபிப்பிராயமாகத்தான் இருக்கிறது. ஆகவே தான் நாங்கள் சொன்னோம், இந்த பாடசாலை மாணவர்களுக்கு 6000 ரூபாய் அந்த கல்விக்கு தேவைப்படுகின்ற உபகரணங்களை பெற்றுக்கொள்வதற்கு 6000 ரூபாய் வழங்கப்படுது. அது மட்டுமல்லாமல் இம்முறையிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டது பாதணிகளை வழங்குகின்ற பாடசாலை மாணவர்கள், இலங்கையில் இருக்கின்ற அனைத்து பாடசாலை மாணவர்களுக்கும் நாங்கள் பாதணிகளை வழங்குகின்ற வேலை திட்டம் ஒன்றை நாங்கள் உருவாக்கியிருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் இலவச சீருடை வழங்குதல், புத்தகங்கள் வழங்குதல், அது மட்டுமல்லாமல் காலை உணவு, பாடசாலை மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கும் திட்டம் கூட. சில வேளை தனக்கு காலை உணவை பெற்றுக்கொள்ள முடியாததன் காரணத்தால் மாணவர்கள் பாடசாலைக்கு வராத சந்தர்ப்பங்கள் கூட நாங்கள் பார்த்திருக்கின்றோம். மலையக மக்களாக இருக்கலாம், வடக்கு கிழக்கில் இருக்கலாம், இணைய அந்த விவசாய குடும்பங்களிலாக இருக்கலாம், மீனவ குடும்பங்களும் இருக்கின்றன. அது அனைத்திலுமே சில வேளை பாடசாலைக்கு காலையில் உணவு இல்லாததால் மாணவர்கள் முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகளுக்காக வேண்டி நாங்கள் இந்த பணத்தை ஒதுக்கீடு செய்திருக்கின்றோம். இப்போ எங்களுடைய அரசாங்கம் கூறுகின்ற முக்கியமான விடயம், கிளீன் ஸ்ரீலங்கா என்ற அந்த புதிய வேலை திட்டத்தின் முக்கிய கருத்து என்பது அந்த பொருளாதார தாக்கம், அதாவது வறுமையின் காரணத்தால் எந்த ஒரு மக்களும் பாதிப்படையாமல் இருப்பதற்கு கட்டிக்காக்க வேண்டிய ஒரு தருணம். ஆகவே தான் எங்களுடைய அரசாங்கத்துக்கு, எங்களுடைய அமைச்சரவைக்கு ஜனாதிபதி அவர்கள் எப்போதுமே கூறுகின்ற விடயம், வீண் விரயத்தை நிறுத்துவோம், அந்த வீண் விரயம் செய்கின்ற பணத்தை மக்களுடைய நலனுக்காக செலுத்துவோம் என்பது. அந்த கருத்தினூடாக நாங்கள் பார்க்கின்றோம் இந்த வேலை திட்டம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதிலே நான் கூற விரும்புகின்றேன், பெண்கள் மகளிர் தொடர்பாக எங்கள் அமைச்சரவைக்கு என்னை பொறுப்பேந்துவதற்கு நியமித்து இந்த குறுகிய காலத்துக்குள்ளே நாங்கள் வீட்டு வன்முறைகளிலிருந்து பாதிப்புக்கு உள்ளாகின்ற பெண்களுக்கு நிவாரண நிலையங்களை நாங்கள் உருவாக்கியிருக்கின்றோம். அண்மையில் நாங்கள் கிளிநொச்சியில் அந்த நிவாரண நிலையத்தில் இருக்கின்ற பெண்களுக்கு அவர்களை வலுப்படுத்துவதற்கான வொகேஷனல் ட்ரைனிங், அதாவது அவங்களோட துறை சார்ந்த நிபுணத்துவம் வழங்கும் வகையிலான வேலை திட்டம் ஒன்று ஆரம்பிச்சிருக்கின்றோம். அதற்கு எங்களுக்கு UN நிறுவனமும் எங்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றது. மலையகத்தில் நாங்கள் பார்த்தோம்னா அவர்களுக்கு அந்த அந்த தேயிலை தோட்டங்களில் இருக்கின்ற பெண்களுக்கு அது மட்டுமல்லாமல் பாதிப்புக்குள்ளாகிய பெண்களுக்கு அவர்களுக்கு நுவரேலியாவில் நாங்கள் அடுத்த மாதம் நாங்கள் ஒரு புதிய பாதிப்புக்கு உள்ளாகின்ற வீட்டு வன்முறைகளிலிருந்து தாக்கப்படுகின்ற பெண்களுக்கு ஒரு ப்ரொடெக்டிங் ஷெல்டர் நாங்கள் ஆரம்பிக்க போகின்றோம். அதற்கும் எங்களுக்கு யூஎன் நிறுவனங்களிலிருந்து உதவி வழங்கப்படுது. இந்திய அரசாங்கத்துடன் தொடர்பு கொண்டு வீடமைப்பு திட்டங்கள் நடக்குது. அவர்களுக்கு புதிய வீடுகள், சுகாதார வசதிகள், பாதுகாப்பான இருப்பிடங்கள், கழிவறை இல்லாத குளியலறை இல்லாத மக்களுக்கு அவ்வாறு நிவாரணங்கள் வழங்குவதற்கு நிறைய வேலை திட்டங்கள் எடுக்கப்பட்டிருக்கு. சட்டத்தையும் பலப்படுத்தப்பட்டிருக்கு. வேலைத்தளங்களில் பாலியல் துஷ்பிரயோகங்களுக்கு முகம் கொடுக்கிறவர்களுக்கான புதிய சட்டங்கள் கூட அமுல்படுத்தப்பட்டிருக்கு. இனி இந்த ஒரு குறுகிய காலத்துக்குள் நாங்கள் எடுத்த விடயங்கள் தான் இது. பெண்களுடைய வாழ்க்கை, குழந்தைகளுடைய வாழ்க்கை உண்மையாக சுகமான வாழ்வையாக அமைய நாங்கள் புதிய வேலை திட்டத்தை முன்னெடுத்து செல்வோம் என்று கூற விரும்புகின்றேன்.
நீங்கள் வந்து குறிப்பாக இப்பொழுது நீங்கள் சொல்கிற நிறைய விஷயங்கள் வந்து அபிவிருத்தி சார்ந்த ஒரு விஷயங்களாகவும், அதே நேரத்தில் எங்களோட சொசைட்டியில் இருக்கிற பிரச்சனைகளில் ஒரு சில விஷயங்களை தொடுகிறதாகவும் இருக்குது. ஆனால் இப்போ இலங்கை எதிர்நோக்குகின்ற ஒரு மிகப்பெரிய சவால்களில் ஒன்று வந்து பொருளாதார சவால். அது இப்போ உங்களோட அரசாங்கம் இப்போ ஃபேஸ் பண்ணி கொண்டிருக்கு. ஸோ என்னுடைய கொஷன் என்னன்னு சொன்னால், நீங்கள் நினைக்கிறீங்களா இலங்கையில் இனப்பிரச்சனையை தீர்க்காமல் ஒரு பொருளாதார அல்லது நாட்டின் அபிவிருத்தியை உங்களால் ஏற்படுத்த முடியுமா? முதலாவது கேள்வி. ரெண்டாவது கேள்வி, இன்றைக்கு வந்து உங்களுடைய அரசாங்கம் 3/2 பெரும்பான்மையோடு இலங்கையில் இருக்கிற ஜனாதிபதி உங்களுடைய ஜனாதிபதி, பாராளுமன்றம் உங்களுடையது. ஸோ உங்களுடைய அரசாங்கம் ஒரு நாட்டை அபிவிருத்தி செய்கிற அதே நேரத்தில் இனப்பிரச்சனைக்கான ஒரு தீர்வை முன்வைக்கிறதில் எவ்வளவு ஆர்வமாக இருக்கிறீங்க?
நான் அந்த கேள்வியை பற்றி நான் சந்தோஷப்படுறேன். ஏனென்றால் எங்களுடைய தெளிவூட்டம் என்னவென்றதை நாங்கள் நமக்கு விளக்கலாம். நாங்கள் சொல்கின்றது இனப்பிரச்சனையை தீர்த்துட்டு பொருளாதார தீர்வென்றது இல்லை. பொருளாதார பிரச்சனையை தீர்க்கப்படுவதாக இருந்தால் இன பிரச்சனை என்றதில் பாதி முடிவடையும் என்பது. இப்போ நாங்கள் சொல்கின்றது இந்த நாட்டை பொறுத்தவரையில் நீங்கள் பார்க்கலாம், மனித உரிமைகள் பாதுகாக்கப்படுகின்ற ஒரு நாடு இது. பொருளாதாரத்தில் பலம் வாய்ந்த சகல ஒவ்வொரு தனித்தனி பிரஜையுடைய பொருளாதாரமும் கட்டியெழுப்பப்பட்ட ஒரு நாடு இது. சட்டத்தின் ரீதியாக சட்டத்துக்குள் பாதுகாப்பு பெறப்பட்ட ஒரு நாடு இது. ஆனால் இலங்கை நாட்டுக்குள்ள பொருளாதாரத்தில் எங்கள் எவருக்குமே, அது சிங்களமா தமிழா முஸ்லிமா என்ற பாகுபாடு இல்லாமல் இலங்கையில் வாழ்கின்ற அந்த உழைக்கும் மக்களுக்கு பொருளாதார பாதுகாப்பே கிடையாது. நாங்கள் சொல்கின்றோம் அதை பொருளாதார ஜனநாயகம் என்றே நாங்கள் குறிப்பிடுகின்றோம். அந்த பொருளாதார ஜனநாயகம் தேவைப்படுது. அந்த பொருளாதார ஆதிக்கம் சில பேர் மட்டும் கையில் மட்டும் இருக்கும்போது அந்த பாதிப்புக்குள்ளாகின்ற மக்களுக்கு உண்மையான அந்த நிவாரணங்களை வழங்கிக் கொள்வதற்கு தனக்கு தன்னென்ற சுயாதீனமாக எழும்பும் தன்மையே இல்லாமல் போயிருக்கு. ஆகவே நாங்கள் சொல்கின்றோம் அந்த பொருளாதார ஜனநாயகம், பொருளாதார நியாயம், நீதி என்றதை வலுப்படுத்தணும். அதுதான் நாங்கள் சொல்கின்றது. இரண்டாவது, அந்த நாட்டுக்குள் வாழ்கின்ற சகல பிரஜைகளுக்கும் எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் உரிமைகள், மனித உரிமை, அடிப்படை உரிமைகளை பெறப்பட வேணும். கல்வி, சுகாதார, போக்குவரத்து உரிமைகளில் அந்த பிரதேசவாதம் இல்லாமல், இனமொழி மத சார்பற்ற அந்த பிரிவினைகள் ஒன்றும் இல்லாத அனைவருக்குமே அடிப்படை உரிமைகள் வழங்கப்படுகின்ற உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு சமுதாயம் தேவை. அடுத்தது தான் நாங்கள் சொல்கின்றோம், சட்டத்தில் எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் அனைவருமே சட்டத்தினுள் பாதுகாக்கப்பட வேண்டும். அது தமிழா சிங்களமா முஸ்லீமா இல்லை, சிங்கள மக்களுக்கு ஒரு சட்டமும் தமிழர்களுக்கு இன்னொரு சட்டமும் இருக்க முடியாது, முஸ்லிம்களுக்கு இன்னொரு சட்டத்துக்குள் அவர்களை பிரிவினையாக பார்க்க முடியாது. இந்த அனைவருமே ஒன்றாக பார்க்கப்படுகின்ற ஒரு சமுதாயத்துக்குள்ளத்தான் அந்த நாங்கள் கூறுகின்ற முக்கியமான உரிமைகள். இது எங்களுடைய அரசாங்கத்தின் முக்கிய கோட்பாடானது பொருளாதார சமத்துவம், பொருளாதார ஜனநாயகம், உரிமைகள் கொண்ட ஒரு நாடு. அடுத்தது தான் சட்டத்துக்குள் அனைவருமே பாதுகாக்கப்படுகின்ற, சட்டத்துக்குள் அவர்களுடைய உரிமைகளை உறுதிப்படுத்துகின்ற ஒரு நாடு. அப்படி நாங்கள் எழுப்புவோமாக இருந்தால் நாங்கள் பிரிந்திருக்கின்ற எங்களுடைய மொழி வேறாக இருக்கலாம், மதம் வேறாக இருக்கலாம், அந்த இலங்கை, நாங்கள் இலங்கை என்ற அந்த தனி அந்த இலங்கை, நாம் இலங்கையர், இந்தியன் என்ற உரிமை போலவே நாங்கள் இலங்கையர் என்ற உரிமையையும் கொண்டு நாங்கள் ஒரு நாட்டை கட்டியெழுப்பது தான் எங்களுடைய அரசாங்கத்தின் அடையாளம். அதற்கு பிறகு நாங்கள் சொல்கின்றோம், உண்மையாகவே அந்தந்த பிரச்சனைகள் மொழி ரீதியான எங்களுடைய பிரதேசங்களில் எங்கள் மொழி மூலம் தேவைப்பாடுகளை பூர்த்தி செய்து கொள்றதுக்கான உரிமை வழங்கப்படும். அது பாகுபாடு இல்லாமல் எவரிடமிருந்து பறித்தெடுக்க வேண்டிய தேவை ஏற்படாது. ஏனென்றால் அனைத்து உரிமைகளும் பெறப்படுகின்ற ஒரு சமுதாயத்துக்குள்ள அந்த மத அடையாளங்கள், விழுமியங்கள், மொழி அடையாளங்கள் அனைத்தும் பாதுகாக்கப்படும். அது சட்டம் மூலமாகவே உறுதிப்படுத்தப்படும். அவ்வாறான ஒரு நாட்டுக்காக வேண்டித்தான் நாங்கள் இந்த அரசியல் மாற்றத்தை நாங்கள் நம்புகின்றோம். அதற்கு 3-லிருந்து 2 பெரும்பான்மை இருக்குது. அது உடனடியாக ஒரு துரிதமாக ஒரு மாதத்தில் 2 மாதத்தில் நடக்குமா என்று சொல்ல முடியாது. ஆனால் காலப்போக்கில் நாங்கள் உறுதியாக நாங்கள் அதான் சொல்கின்றோம், எந்த ஒரு வீண் விரயமுமற்ற அந்த நிலைக்கு நாங்கள் இந்த நாட்டை தள்ளப்படாமல் அனைவரையும் ஒட்டுமொத்தமாக சேர்த்து பொருளாதாரத்தை கட்டியெழுப்பப்பட வேண்டும். அது எங்கள் நாட்டில் அந்த இன்னும் 3 விடயம் நான் சொல்ல விரும்புகிறேன். இம்முறை அந்த அந்த எங்களுடைய நாட்டுக்குள்ளே இருக்கின்ற நாங்கள் சொல்கின்றோம், எங்களுடைய பவர்ட்டி இரடிகேட்டிங் பவர்ட்டி, டிஜிட்டல் வறுமையை நாங்கள் குறைத்தல், eradicating poverty, digital economy and clean Sri Lanka, இந்த 3 வேலை திட்டத்தையும் நாங்கள் இந்த முன்வைத்து கொண்டு தான் நாங்கள் வருகின்றோம். அவ்வாறு ஒரு நாட்டுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு சுதந்திரமான ஒரு நாட்டை கட்டியெழுப்ப இலங்கையை நாங்கள் அந்த இடத்துக்கு கொண்டு வரதுக்கு தான் எங்களுடைய முயற்சி.